எல்லாருக்கும் பிடிக்கும் உசிலி காம்பினேஷன் வெத்த குழம்பு. அதனால இன்றைக்கி நான் வந்து வாழைப்பூ உசிலி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னு காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வாழைப்பூ வச்சு ஒரு பருப்பு உசிலி சொல்லித்தரேன். வாழைப்பூ வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ஆயறது நறுக்கிறது கஷ்டம், நிறைய பேர் பண்ணுறதில்ல. உடம்புக்கு நல்லா இருக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணுறது தான், சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும், பெருசாக வேறு எதுவும் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து நான் முதல் நாளே நறுக்கி ஆஞ்சி நறுக்கி உப்பு மஞ்சள் பொடி போட்டு இதை வந்து நல்லா மெத்துன்னு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து உசிலின்றதுனால துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி அளவு, இதுக்கு ஏற்ற அளவு நான் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு ஈக்குவல் கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா 3 எடுத்திருக்கேன். நல்லா அலம்பி ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்க. இப்போ வந்து வாழைப்பூ வெந்துடுத்து ரெடி. இது மட்டும் அரைச்சின்னு வந்ததை நம்ம ஆவியில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இட்லி மாதிரி இதை வேக வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணணுன்றதை காமிக்கிறேன். வேக வச்சு பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆறுறதுக்கோசரம். மிக்சியில் போட்டு நம்ம வந்து இதை ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். ஓட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக ரொம்ப ஈஸியாக இருக்கும். 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா வேகும், பாலமாக வெடிக்கும். அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதை தான் நான் வந்து மிக்சி ஜாரில் திரும்பவும் போட்டு அரைச்ச மிக்சி ஜார்லேயே பொடிச்சிருக்கேன். ஏன்னா வயசானவங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஜீரணம் ஆகணும் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கடுகு, பருப்பு சேர்க்கறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியறது, பெருங்காயம், கருவேப்பிலை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இப்போ இந்த வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து தண்ணி இல்லாமல் பாருங்க, தண்ணி கொஞ்சம் இருக்கும் இதில். இதை புழிஞ்சு இதில் ரொம்ப புழிய வேண்டாம், லேசாக புழிஞ்சா போதும். இப்போ வந்து பருப்பு கூட சேர்த்து தாளிப்பு கொடுத்து இந்த வாழைப்பூவையும் புழிஞ்சு போட்டிருக்கேன். ஏன்னா வாழைப்பூவில் வந்து உப்பு மஞ்சள் பொடி கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சு தான் வேக வைப்போம், அதனால லேசாக புழிஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த பீன்ஸு, அவரைக்காய், கொத்தவரைக்காய், வாழைப்பூ எதில் பண்ணாலும் நான் வந்து கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டு லேசாக ஒரு மூடி வச்சுட்டு அப்புறமா இப்படி திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து கிறிஸ்பியாக கொஞ்சம் முறை முறைன்னு கிடைக்கும். அது சில பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் வேணும்னா உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுத்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்மளோட வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடி ஆகிடுது. நான் போட்ட இந்த ரெசிபி Healthy ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.